Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லிக்கு அருமையான சட்னி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த வேர்க்கடலை சட்னி வந்து இந்த இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். வாங்க நம்ம இந்த வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு நான் அன்றைக்கி ஒரு அரை கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம வேர்க்கடலையில் மாற்றி வறுத்துக்கிடுவோம். இது நல்லா வறுபட்டுட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மேலே உள்ள தொலியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, மூணு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. இது நம்ம மேலே உள்ள தொலியெல்லாம் நம்ம இந்த மாதிரி நசுக்கி விட்டோன்னா எல்லாம் வந்துடும். இது மேலே உள்ள தொலியை எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இதை மாற்றிக்கலாம். இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த வத்தல், புளி, பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சில் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். இதை அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து அதையும் அதில் சேர்த்துக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு கட்டியாக வேணுன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த தாளிப்பை நம்ம இந்த சட்னியில் ஊற்றிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இட்லி ஊற்றி இட்லி ரெடியானதும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். மாவு ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம இட்லி தட்டை நம்ம உள்ளே வச்சுருவோம். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளேயும் இட்லி வந்துடும். இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு.
வண்டி செலவு முடியுது. டைம்.
இப்போ இந்த இட்லிக்கு நம்ம இந்த வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த மாதிரி இட்லிக்கு இட்லிக்கு இந்த வேர்க்கடலை சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.